அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து அந்த நாளில் தொடர் வேதாகமத்தில் தொடர்ந்து நாம் நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ஒன்பது. பன்முறை கண்டிக்கப்பட்டும் ஒருவர் பிடிவாதம் உள்ளவராக இருந்தால் அவர் ஒரு நாள் திடீரென அழிவார், மீண்டும் தலை தூக்க மாட்டார். நேர்மையானவர்கள் ஆட்சி செலுத்தினால் குடிமக்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். பொல்லார் ஆட்சி செலுத்தினால் அவர்கள் புலம்பிக் கொண்டிருப்பார்கள். நாணத்தை விரும்புவோர் தம் தந்தையை மகிழ்விப்பார். விலைமகளின் உறவை விரும்புகிறவர் சொத்தை அழித்து விடுவார். நியாயம் வழங்குவதில் அரசர் அக்கறை காட்டினால் நாடு செழிக்கும். அவர் வரி சுமத்துவதில் அக்கறை காட்டினால் நாடு பாழாய் போகும். தமக்கு அடுத்திருப்போரை அவர்கள் எதிரிலேயே அளவு அளவு மீறி புகழ்கிறவர் அவரை கண்ணியில் சிக்க வைக்கிறார். தீயவர் தம் தீவினையில் சிக்கிக் கொள்வர். நேர்மையாளரோ மகிழ்ந்து களி கூர்வர். ஏழைகளின் உரிமைகளை காப்பதில் நேர்மையாளர் அக்கறை கொள்வர். இவ்வாறு அக்கறை கொள்வது பொல்லாருக்கு புரியாது. வன்முறையாளர் ஓரையே கொளுத்தி விடுவர். ஞானமுள்ளவர்களோ மக்களின் சினத்தை தணிப்பார்கள். போக்கிரியின் மீது ஞானமுள்ளவர் வழக்கு தொடுப்பாராயின் அவர் சீறுவார், இகழ்ச்சியோடு சிரிப்பார், எதற்கும் ஒத்துவர மாட்டார். தீங்கறியாதவனை கொலைக்காரர் பகைப்பர். நேர்மையானவர்களோ அவருடைய உயிரை காக்க முயல்வார்கள். அறிவில்லாதவர் தம் சினத்தை அடக்க மாட்டார். ஞானமுள்ளவரோ பொறுமையோடு இருப்பதால் அவர் சினம் ஆறும். ஆட்சி செலுத்துகிறவர் பொய்யான செய்திகளுக்கு செவி கொடுப்பாராயின் அவருடைய ஊழியரெல்லாம் தீயவராவர். ஏழைக்கும் அவரை ஒடுக்குவோருக்கும் பொதுவானது ஒன்று உண்டு. இருவருக்கும் உயிரளிப்பவர் ஆண்டவரே. திக்கற்றவர்களின் வழக்கில் அரசர் நியாயமான தீர்ப்பு வழங்குவராயின் அவரது ஆட்சி பல்லாண்டு நீடித்திருக்கும். பிரம்பும் கண்டிக்கத்தக் கண்டித்து திருத்துதலும் ஞானத்தை புகட்டும். தம் விருப்பம் போல் நடக்க விடப்பட்ட பிள்ளைகள் தாய்க்கு வெட்கக்கேட்டை வருவிப்பர். பொல்லாரின் ஆட்சி தீவினையை பெருக்கும். அவர்களின் வீழ்ச்சியை நல்லார் காண்பர். உன் பிள்ளையை கண்டித்து திருத்து, அவர் உனக்கு ஆறுதல் அளிப்பார், மனதை மகிழ்விப்பார். எங்கே இறை வழிபாடு இல்லையோ அங்கே குடிமக்கள் கட்டுக்கடங்காமல் திரிவார்கள். நீதி போதனையின்படி நடப்பவர் நற்பேறு பெற்று மகிழ்வார். வெறும் வார்த்தைகளினால் வேலைக்காரர் திருந்த மாட்டார். அவை அவருக்கு விளங்கினாலும் அவற்றை பொருட்படுத்த மாட்டார். பேச துடிதுடித்து கொண்டிருப்பவரை நீ பார்த்திருக்கிறாயா? மூடராவது ஒரு வேளை திருந்துவார், ஆனால் அவர் இவர் திருந்தவே மாட்டார். அடிமையை இளமை பருவம் முதல் இளங்காரம் காட்டி வளர்த்தால் அவர் பிற்காலத்தில் நன்றி கெட்டவராவார். எளிதில் சினம் கொள்பவரால் சண்டை உண்டாகும். அவர் பல தீங்குகளுக்கு காரணமாவார்.
இருமாப்பு உள்ளவரை ஒருமாப்பு ஒருவரை தாழ்த்தும், தாழ்மை உள்ளம் ஒருவரை உயர்த்தும். திருடனுக்கு கூட்டாளியாய் இருப்பவர் தம்மையே அழித்து கொள்கிறார். அவர் உண்மையை சொன்னால் தண்டிக்கப்படுவார். சொல்லாவிடில் கடவுளின் சாபம் அவர் மீது விழும். பிறர் என்ன சொல்வார்களோ என்று அஞ்சி கொண்டு நடப்பவர் கண்ணியில் சிக்கிக் கொள்வார். ஆண்டவரை நம்புகிறவருக்கோ அடைக்கலம் கிடைக்கும். பல ஆட்சியாளரின் தயவை நாடுவதுண்டு, ஆனால் எந்த மனிதருக்கும் நியாயம் வழங்குவர் ஆண்டவர் அன்றோ? நேர்மையற்றவரை நல்லார் அருவருப்பர், நேரிய வழி நடப்பவரை பொல்லார் அருவருப்பர். ஆகூர் மொழிகள் பகுதி முப்பதை தொடர்ந்து வாசிக்கலாம். மாசாவை சார்ந்த யாக்கோபின் மகன் ஆகூரின் மொழிகள் அவை ஈத்தியேல் உக்கால் என்பவர்களுக்கு கூறிய வாக்கு. மாந்தருள் மதிகேடன் நான், மனிதர்க்குரிய அறிவாற்றல் எனக்கில்லை, ஞானத்தை நான் கற்று கற்றுணரவில்லை, கடவுளை பற்றி அறிவு எனக்கில்லை. வானத்திற்கு ஏறிச் சென்று மீண்டவர் யார்? தம் கைப்பிடிக்குள் காற்றை ஒருங்கே கொணர்ந்தவர் யார்? கடல்களை மேலாடையில் அடக்கி வைத்தவர் யார்? மண்ணுலகின் எல்லைகளை குறித்தவர் யார்? அவர் பெயர் என்ன? அவருடைய மகன் பெயர் என்ன? நீதான் எல்லாவற்றையும் அறிந்தவனாயிற்றே. கடவுளின் ஒவ்வொரு வாக்கும் பரிசோதிக்கப்பட்டு நம்பத்தக்கதாய் விளங்குகிறது. தம்மை அடைக்கலமாக கொண்டவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். அவருடைய வார்த்தைகளோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் நீ பொய்யனாவாய், அவர் உன்னை கடிந்து கொள்வார். வரம் இரண்டு உம்மிடம் கேட்கிறேன், மறுக்காதீர். நான் சாவதற்குள் அவற்றை எனக்கு அளித்தருளும். வஞ்சனையும் பொய்யும் என்னை விட்டு அகல செய்யும். எனக்கு செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம். எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்தருளும். எனக்கு எல்லாம் இருந்தால் நான் உம்மை எனக்கு தெரியாது என்று மறுதளித்து ஆண்டவரை கண்டது யார் என்று கேட்க நேரிடும். நான் வறுமையுற்றால் திருடனாகிய என் கடவுளின் திருப்பெயருக்கு இழிவு வருவிக்க நேரிடும். வேலைக்காரரை பற்றி அவர் தலைவரிடம் போய் கேள், சொல்லாதே. சொன்னால் அவர் உன் மீது பழி சுமத்துவார், நீயே குற்றவாளியாவாய். தந்தையை சபிக்கிற தாயை வாழ்த்தாத மக்களும் உண்டு. தந்தையை சபிக்கிற தாயை வாழ்த்தாத மக்களும் உண்டு. மாசு நிறைந்தவராயிருந்தும் தம்மை தூயோர் என கருதும் மக்களும் உண்டு. கண்களில் இருமாப்பு, பார்வையில் ஆணவம் இத்தகைய மக்களும் உண்டு. பற்கள் கூரிய வாள், கீழ்வாய் பற்கள் தீட்டிய கத்தி இவற்றை உடைய மக்களும் உண்டு. அவர்கள் நாட்டிலுள்ள ஏழைகளை விழுங்கி விடுவார்கள், உலகிலுள்ள எளியோரை தின்று விடுவார்கள். அட்டை பூச்சிக்கு தாத்தா என கத்தும் இரு புதல்வர் உண்டு.
ஆவல் தணியாத மூன்று உண்டு, போதும் என்று சொல்லாத நான்காவது ஒன்றும் உண்டு. அவை பாதாளம், மலடியின் கருப்பை, நீரை அவாவும் வறண்ட நிலம், போதும் என்று சொல்லாத நெருப்பு ஆகியவையே. தகப்பனை ஏளனம் செய்யும் கண்களையும் வயது முதிர்ந்த தாயை இகழும் வழி விழிகளையும் இடுகாட்டு காக்கைகள் பிடுங்கட்டும், கழுகு குஞ்சுகள் தின்னட்டும். எனக்கு வியப்பை தருவன மூன்றுண்டு, என் அறிவுக்கு எட்டாத நான்காவது ஒன்றும் உண்டு. அவை வானத்தில் கழுகு மிதத்தல், கற்பாறை மேல் பாம்பு ஏறுதல், நடுக்கடலில் கப்பல் மிதந்து செல்லுதல், ஆண்மகனுக்கு பெண் மீதுள்ள நாட்டம் ஆகியவையே. விலைமகள் நடந்து கொள்ளும் முறை இதுவே. தவறு செய்த பின் அவள் குளித்து விட்டு நான் தவறு எதுவும் செய்யவில்லை என்பாள். உலகத்தை நிலைக்குலைய குலைப்பவை மூன்று, அது பொறுக்க இயலாத நான்காவது ஒன்றும் உண்டு. அரசனாகிவிடும் அடிமை உண்டு திரியும் கயவன், யாரும் விரும்பாதிருந்தும் இறுதியில் மணமுடிக்கும் பெண், உரிமை மனைவியின் இடத்தை பறித்து கொள்ளும் அடிமை பெண். சிறியவை ஆயினும் ஞானமுள்ள சிற்றுயிர்கள் நான்கு உலகில் உண்டு. நெருப்புகள் இவை வலியவற்றை இனம் எழினும் கோடை காலத்தில் உணவை சேமித்து வைத்துக் கொள்கின்றன. இரு முயல்கள் இவையும் வலிமையற்ற இனமே. எனினும் இவை கற்பாறைகளுக்கிடையே தம் வலைகளை அமைத்துக் கொள்கின்றன. வெட்டுக்கிளிகள் இவற்றிற்கு வெட்டுக்கிளிகள் இவற்றிற்கு அரசன் இல்லை. எனினும் இவை அணி அணியாக புறப்பட்டு செல்லும். பல்லி இதை கைக்குள் அடக்கி விடலாம். எனினும் இது அரச மாளிகையிலும் காணப்படும். பீடு நடை போடுபவை மூன்று உண்டு. ஏறு போல நடக்கின்ற நான்காவது ஒன்று உண்டு. விலங்குகள் வலிமை வாய்ந்ததும் எதை கண்டும் பின்வாங்காததுமான சிங்கம், பெருமிதத்துடன் நடக்கும் சேவல், மந்தைக்கு முன் செல்லும் வெள்ளாட்டு கடா, படையோடு செல்லும் அரசன். நீ வீண் விரு பெருமை கொண்டு மூடதனமாக நடந்திருந்தாலும் தீமை செய்ய திட்டம் வகுத்திருந்தாலும் உன் வாயை பொத்தி கொண்டிரு. ஏனெனில் மோரை கடைந்தால் வெண்ணெய் திரண்டு வரும், மூச்சை நெரித்தால் ரத்தம் வரும், எரிச்சல் ஊட்டினால் சண்டை வரும். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதிகள் வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களை, தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.